Tenth new Tamil புக்கில் உள்ள சொல்லும் பொருளுக்கும் ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாடம் இரட்டுற மொழிதல். இந்தா இருக்குது. துய்ப்பது அப்படின்னா என்ன பொருள் வந்துன்னா கற்பது, தருதல். மேவலால் அப்படின்னா பொருந்துதலால், பெறுதலால். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா துய்ப்பது தூள ஆரம்பித்து தூளே முடியுது. துய்ப்பது, கற்பது, தூ ரைமிங்காக வருதா? லாஸ்ட் எழுத்து சேமாக வருது. துய்ப்பது, கற்பது. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு நூல் படிக்கிறோம், அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்குறோம். அப்போ அந்த நூல் வந்து நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தருது. ஓகேவா? ஏன் தருது அப்படின்னு சொல்கிறேன்னா இங்கே தருதல் இருக்குல்ல, அதனால தருதல். அப்படின்னா நம்ம ஏதாவது கற்றுக்குறோம், ஒரு நூல் படிச்சுன்னா அந்த நூல் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை தரும், அதான் வந்து தருதல். அடுத்து மேவலால் அப்படின்னா பொருந்துதல், பெறுதலால். இல்லை லாஸ்ட் ரெண்டு லெட்ரு பாருங்கள், லாலில் முடியுதா? லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி லாலில் முடியுது. அப்போ அதே மாதிரி பொருந்துதலால், பெறுதலால், இதுலேயும் லால் லாலில் முடியுது. ஸோ அதான் ஷார்ட்கட். அப்போ மேவலால்னாலே லாலில் முடிகிற ரெண்டு வார்த்தை வரணும், பொருந்துதலால், பெறுதலால். அடுத்த படம் வந்து காற்றே வா. மயலுறுத்து. மயலுறுத்து அப்படின்னா வந்து மயங்கச் செய். பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி. லயத்துடன் அப்படின்னா சீராக. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா மயலுறுத்தில் மயலை வந்து மயிலுன்னு வச்சுக்கிறோங்க. மயில் எப்படி இருக்கும்? பார்க்க அழகாக இருக்கும். அப்போ அதை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம்? மயங்கி போயிடுவோம். அப்போனா மயங்க செய். மயிலை பார்த்தாலே அது நம்மளை வந்து மயங்க செஞ்சிரும். அவ்வளோதான். பிராணரசம், பிராணம்னாலே உயிர் வந்துடும். ரசம் அது இல்லைன்னா குழப்புதுன்னா ரசம். வீட்டில் வந்து ரசம் அப்படின்னா நமக்கு வந்து சாப்பிட எப்படி வலிக்கும்? வலிக்கும். ரசமா அப்படின்னு கேட்போம். ஏன்னா ரசம்னா சாப்பிட வலிக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வலி, இந்த வலி வந்து காற்று வரும். இங்கே வந்து நம்ம வச்சுக்க வேண்டியதான். லயத்துடன் அப்படின்னா சீராகவா. லயத்துடனில் இத்து டூ டாவை விட்டோம்னா மிச்சம் என்ன வரும்? லயன் வரும். அப்போ லைனில் நில்லுங்க. ஏன் லைனில் நிற்க வைக்கிறாங்க? அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும், ஒரு சீராக இருக்கும். அதனால தான் லைனில் நிற்க வைக்கிறாங்க. அப்போ லயத்துடன்னா லயன், லயன்னா சீராக. அடுத்த படம் முல்லைப்பாட்டு. ஓகே, நனந்தலி உலகம்னா என்ன சொல்லிக்கிறாங்க? அகன்ற உலகம். அப்போ இந்த தலை நம்ம உறுப்பு தலை. அப்போ நம்ம தலை வந்து நனைஞ்சு போச்சுன்னா அந்த தலை எப்படி இருக்கும்னா அகன் அகலமாக இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த பூதம்லாம் பார்த்தா பெரிய தலை இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ இந்த தலைலாம் நனைஞ்சாலுமே அந்த பூதத்துக்கு வந்து தலை வந்து அகலமாக தான் இருக்கும். அவ்வளோதான். இதெல்லாம் ஏற்கனவே கொஸ்டினில் டென்த்து புக்கில் உள்ளதெல்லாம் நிறைய கேட்டுட்டாங்க. அதான் ஒன்று ரெண்டு மட்டும் தான் கேட்காம இருக்கும். இதெல்லாம் கேட்டுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஃபோர்லேயே. அடுத்து நேமினா வந்து என்னது? சக்கரம். இதை எப்படி வச்சுக்கலாம்னா சக்கரை வச்சுக்கிறோங்க. சக்கரை இருக்குல்ல ஸ்வீட்டு. அப்போ வந்து அம்மா போயிட்டு சக்கரை வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பையன் கேட்குறான், என்னம்மா என்ன பிராண்டு சக்கரை வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதோட நேம் தெரிஞ்சால் தானே நம்ம அந்த நேம் அந்த சக்கரை வந்து கரெக்டாக வாங்கிட்டு வர முடியும். அப்போ நேம்னா என்னது? பெயரா. அப்போ இதை வந்து நேமி அப்படின்னு கூட நம்ம படிக்கலாமா?
அப்போனா நேமி அப்படின்னாலே என்ன நேம் வரணும்? சக்கரை நேம் தெரியணும். ஸோ சக்கரைனா சக்கரம். கோடு அப்படின்னா வந்து மலை. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, கோடுனாலும் வரை, வரைனாலும் மலையை குறிக்கும். அதே மாதிரி வெற்புனாலும் மலை தான். ஓகே, இதில் இப்போ நம்ம வந்து சின்ன வயசுலலாம் வந்து ட்ராயிங் பண்ணுவோம். இப்படி ஒரு வீடை போட்டு, இது வீடு, இது வீடு, கூரை வீடு வச்சுக்கிடுவோம். இந்த வீடு இருக்குது. அப்போ இது மேலே வந்து என்ன பண்ணுவோம்? மலை வரைவோம். மலை வரையணுன்னா இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி போடுவோமா? இப்படி தான் மலை வரைவோம். மலை வரைஞ்சி இங்கே சூரியனை போட்டுக்குவோம். இதெல்லாம் நல்லா பச்சை கலர் அடித்து நல்லா பச்சை பச்சையேன்னு இருக்கும். ஏன் அப்படி போடுறேன்னா, இப்போ இந்த கோடு எதுக்கு வரைகிறோம்? இந்த மலையை போடுறதுக்காக தானே இந்த கோடு வரைகிறோம். அப்போ கோடுனா கோடு வரைகிறோம். இங்கே பாருங்க, கோடு வந்துருச்சு, வரைகிறதும் வந்துருச்சு. அப்போ கோடு வரைஞ்சாதான் நமக்கு மலை வந்து வரைய முடியும். அவ்வளோதான். அடுத்து கொடுஞ்செலவு அப்படின்னா வந்து விரைவாக செல்லுதல். இப்போ கொடுஞ்செலவு அதாவது செலவு பண்ணுறது. நம்ம வந்து சம்பாதிக்க தான் வந்து நம்ம மெதுவாக சம்பாதிக்க முடியும். ஆனால் செலவுங்கிறது நம்ம ஒரு நிமிஷத்தில் கூட செலவு பண்ணலாம், அவ்வளோ விரைவாக செலவு பண்ண முடியும். அதான் விரைவாக செல்லுதல். செலவுனாலே விரைவு. நறுவினா நறுமணமுடைய மலர்கள். வீணா என்னது? மலர். அதாவது அலர்வி செம்மல், பூவின் ஏழு நிலைகள் ஐந்து நிலைகள் இருக்குல்ல, ஸோ அதனால் மலர்கள் அப்படியே வந்துடும். அப்போ நறு அப்படின்னா நறு, நறுமணமுடைய மலர்கள். தூவி அப்படின்னா தூவி, தூவி அது அப்படியே வந்துச்சு. தூவு தூவி, பிரச்சனை இல்லை. விரிச்சினா வந்து நற்சொல். இது எப்படியா வச்சுக்கலாம்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ் வர்றாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பாய் எடுத்து போடுவோம். பாய் எடுத்து போட்டு இதில் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவோம்? பாய் எடுத்து விரித்து போட்டு இதில் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லுவோம். அப்போ விரித்து போட்டுனா விரித்து, சொல்லுவோம்னா சொல், நற்சொல். அடுத்து என்ன ஒன்று வந்து சுவல்னா வந்து என்னது? தோல் கொடுத்துருக்குறாங்க. சுவலை வந்து சுவர்னு வச்சுக்கிறோங்க. சுவர் இருக்குல்ல வீட்டில் சுவர். இப்போ அந்த சுவரில் வந்து நம்ம வந்து அப்படியே தோலை வச்சுக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு நிற்போம் பார்த்தியலா? நம்ம வந்து உட்காரலாட்டி சுவரில் வந்து அப்படியே சாஞ்சுக்கிட்டு நிற்போம், தோல் வந்து சுவரில் பட்டுக்கிட்டு. அதான் சுவல்னா சுவர் மேலே நம்ம தோலை வச்சு சாஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ சுவல்னா தோல் வந்துடும். ஓகே, அடுத்த படம் வந்து காசி காண்டம், அதிவீரராம பாண்டியர் எழுதியது. இதில் வந்து அருகுற அப்படின்னா தொலைவில். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இதுக்கு வந்து எதிர்ச்சொல் இப்போ ரீசெண்டாக இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் தெரியல அருகுறை என்பது எதிர்ச்சொல் கேட்டாங்க. அப்போ அருகுறைனா அருகில், அப்போ எதிர்ச்சொல் வந்து என்னது? தொலைவில் வரும். அதுக்கப்புறம் முகமன் கொடுத்துருக்குறாங்க. முகமன் அப்படின்னா வந்து ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் முகமன். ஒருத்தர் முகத்தை பார்த்ததுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அவங்க தெரிஞ்சவங்க இருந்தால் எப்படி இருக்கிறீங்க, நம்ம விருந்தாளி நம்ம தெரிஞ்சவங்க அப்படின்னா முகத்தை பார்த்ததுமே ஆ நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, வீட்டிலலாம் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நலத்தை வந்து நம்ம விசாரிப்போம். அதனால தான் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் தான் முகமன்.
மலைபடு கடாம் இந்த பாடத்தில் உள்ளது பார்ப்போம். ஓகே, அசையி அப்படின்னா வந்து இலைப்பாரி. அசையினா வந்து என்னது? இலைப்பாரி. இதை எப்படி வச்சுக்கலாம்னா, வீட்டில் சொல்கிறாங்க போயிட்டு இலையை வந்து பறிச்சுட்டு வா. இலைப்பாரில் இலை, பாரியை வந்து பறின்னு வச்சுக்கோங்க. போயிட்டு இலையை பறிச்சுட்டு வரவா அப்படி சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அசைஞ்சு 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 மெதுவாக போகிறோம். அதான் அசையி. அப்போ அசையினாலே எதுக்கு அசைஞ்சு அசைஞ்சு நம்ம போகிறோம்? இலையை பறிக்க. ஸோ இலைப்பாரி. அடுத்து கடும்புனா வந்து சுற்றம். கடும்புனா என்னது? சுற்றம். சுற்றம்னாலே யார் வந்து நம்ம கடு கடு கடுன்னு எப்போ வந்து இருப்பாங்க? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வந்து நம்ம ரிலேஷனு, சில பேர் பக்கத்து வீடு, சில பேர் வந்து கடு கடு கடுன்னே இருப்பாங்க. அதனால சுற்றம், சுற்றி இருக்கிறவங்க தான் சுற்றம். ஸோ கடும்பு அவங்க பார்க்க வந்து கடுகடுன்னே இருப்பாங்க. அடுத்து ஆறினா வந்து அருமை. இது எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ சில சாப்பாடெலாம் இருக்குது, இப்போ தின்பண்டம்லாம் ஆறிப்போனால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ஆறிப்போன சாப்பாடு வந்து அருமையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறி போச்சுன்னா அருமையாக இருக்கும். அடுத்து வைரியம்னா கூத்தர். இங்கே இந்த உலகத்தில் நம்ம எ எல்லாரும் எதுக்காக கஷ்டப்படுறோம்? இந்த வயிற்றுக்காக தானே கஷ்டப்படுறோம் அப்படி தானே சொல்லுவாங்க. நம்ம வயிற்றுக்காக தானே கஷ்டப்படுற, சாப்பாடுக்காக தானே. ஸோ அதே மாதிரி தான் கூத்தர்களும் கூத்தர்களும் அந்த வயிற்று பொழப்புக்காக தான் அவங்க அந்த தொழில் செய்கிறாங்க. அடுத்து இரடினா திணை. இதுக்கு வந்து ரெண்டு ஷார்ட்கட் சொல்கிறேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து இரடினா இரடி விழுந்துருவாங்க. சில பேர் நடப்பாங்க, ஏன்னா நீ நடக்கும்போதே இரடி விழுந்து போயிடுவா போலவே, இரடி விழுகிற மாதிரியே நடக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அப்போ ஏன் அவங்க இரடி விழுகிறான்னா அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இல்லை. அப்போனா அப்போ இரடி விழுகாமல் இருக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து திணை வகையை வந்து நல்லா சாப்பிடணும். திணை நல்லா நிறையா சாப்பிட்டா இரடி விழாமல் இருப்பாங்க. இது ஒன்று. இல்லை இது பிடிக்கலன்னா இப்போ வந்து ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்குறாங்க, திண்ணையில் திண்ணைகிட்ட போயிட்டு இரடி விழுந்துட்டாங்களாம். எங்கே போய்? திண்ணைகிட்ட போயிட்டு இரடி விழுந்துட்டாங்க. ஏன் திண்ணைன்னு சொன்னால் திணையை வந்து திண்ணைன்னு வச்சுக்கிறோங்க, இரடினா இரடி, அவ்வளோதான். அடுத்து அல்கி அப்படின்னா வந்து தங்கி. இப்போ அல்னா வந்து என்னது? அல்னா இரவு தானே. அப்போ இரவில் வந்து பயணம் செய்யக்கூடாது, எங்கேயாவது தங்கி தான் போகணும். அப்போ அல்கினா தங்கி. நரலும்னா ஒலிக்கும். இதை எப்படின்னா நரலும் வந்து அந்த ராவை விட்டிங்கன்னா நாளும்னு வரும். ஓகேவா? நாளும் நரலும் வந்து நாலும்னு வச்சுக்கோங்க. நாலும் நாலும் ஒவ்வொரு நாளும் சரி, நாலும்க்கு வந்து இந்த லூ வரும். நம்ம ஷார்ட்கட்டுக்காக இந்த லூ வச்சுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு சவுண்டு நம்ம காதில் ஒலிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். சவுண்டுனாலே ஒலி, இந்த ஒலி தானே இருக்குது. ஏன்னா லீ வந்து வெளிச்சத்தை கூட கொடுத்துருவாங்க. ஸோ நரலும்னா நாலும் நாலும் நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம காதில் வந்து ஏதாவது ஒரு ஒலி வந்து ஒலிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து வந்து படுகர் அப்படின்னா வந்து பள்ளம். இப்போ வந்து சில பேர் படுக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா மேடு பள்ளத்தில் படுக்காத, ஒழுங்கா நல்லா சமமான தரையில் படுன்னு சொல்லுவாங்க. அப்போனா படுகர்னா பள்ளம், பா பா.
பள்ளத்தில் படுக்காத. அடுத்து வேவைனா வெந்தது. இப்போ வேவையை வந்து வேகவை. நம்ம ஏதாவது வேக வைப்போம். எதுக்கு வேக வைப்போம்? வேகிறதுக்கு தானே, வெந்து வந்தால் தானே சாப்பிட முடியும். அதனால தானே வேக வைக்கிறோம். அதனால தான் அது வந்து வெந்தது. வேவைனா வெந்தது. அடுத்து லாஸ்ட் வந்து பொம்மல்னா சோறு. இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ குழந்தைங்களுக்குலாம் சாப்பிடாட்டி என்ன பண்ணுவாங்க, சோறு ஊட்டும் போது பொம்மையை கறிங்க பேர் பொம்மைக்கு நான் கொடுத்துருவேன், நீ சாப்பிடாட்டி பொம்மைக்கு கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லி தான் சோறு ஊட்டுவாங்க. அதனால் பொம்மல்னா சோறு.
அடுத்த பாடம் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். சொல்லும் பொருளும். ஓகே, பண்டினா வந்து வயிறு. இப்போ வந்து சில பேர் பேசுவாங்க, என்ன பண்டி மாதிரி சாப்பிட்ற இப்படி அப்படிமா, சாப்பிட்றது இது வயிற்றுக்காக தானே சாப்பிட்றோன்னா பண்டி மாதிரி சாப்பிட்றேன்னு பேசுவாங்க. ஸோ பண்டினா வயிறு. அடுத்து அசும்பிய அப்படின்னா வந்து ஒளி வீசுகிற, இப்போ தான் பார்த்தோம். விசும்புனா வானம், அசும்புனா நிலம், அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற. முச்சினாலே உச்சி, முச்சினா தலையுச்சி கொண்டை. அடுத்து மதுரை காஞ்சியில் உள்ளது சுண்ணம் அப்படின்னா வந்து என்னென்னா நறுமணப்பொடி. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா, சுண்ணம்னா சுண்ணாம்பு. சுண்ணாம்புல வந்து ஏதாவது மணம் வீசுமா வீசுமா என்னன்னு தெரில. ஸோ ஏதோ நறுமணம் வீசுதுன்னு வச்சுக்கிறோங்க. சுண்ணம்னா நறுமணப்பொடி. அடுத்து காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். இப்போ வந்து நம்ம காரில் போகிறோம். காரில் போய் எண்ணெய் விற்கிறோம்னா நெய் பாக்கெட் விற்கிறோம். அப்போ காரில் வந்து நெய் விற்றோம்னா எப்படி இருக்கும்? நல்லா ஜாலியாக இருக்குமா? ஸோ காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். தூசுனா பட்டு, பட்டு துணியில் வந்து தூசி பட்டுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். துகிர்னா பவளம். இப்போ பவளத்தை காணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுதுன்னு திகிர் அடித்து போயிடும். ஸோ திகிர் அடித்து போயிடுன்னு சொல்லுவாங்களே. ஸோ துகிரை வந்து திகிர்னு வச்சுக்கோங்க. பவளத்தை காணுன்னா திகிர் அடிச்சிரும். அடுத்து வெறுக்கை அப்படின்னா செல்வம். என் கையை காட்டுறாங்க, இங்கே பாரு வெறும் கை தான் இருக்குது, என்கிட்ட செல்வமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெறுக்கைனா செல்வம். நொடைனா விலை. இப்போ வந்து எனக்கு வந்து களை இப்போ கடை வச்சுருக்கிறாங்க சொல்லுவாங்க, விலைவாசியே இப்போ வியாபாரமே இல்லை, நொடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. விலையே போகலை, நொடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாசம்னா வெற்றிலை விற்போர். யாராவது பாசமாக இருக்கிறவங்க தானே வெற்றிலை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ பாசமாக இருந்தால் வெற்றிலை கொடுப்பாங்க. அடுத்து ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். இப்போ ஓசுனர்னால் இப்போ பெட்ரோல் டேங்க்லாம் ஒரு ஓசில் தான் நம்ம வந்து அந்த பெட்ரோலாம் நம்ம கொடுப்பாங்க. ஸோ ஓசில் தான் எண்ணெய் போகும். அதான் ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். அடுத்து இது ரெண்டும் குழப்பம். மண்ணுள் வினைஞர் மண்ணீட்டாளர். இப்போ மண்ணீட்டாளரில் ஈட்டி, மண்ணீட்டாளர் ஈற்று வருதா? ஸோ ஈட்டி. சிற்பி வந்து என்ன பண்ணுறன்னா ஈட்டி செய்கிறாரு. ஓவியர் வந்து ஈட்டி செய்ய முடியாது, ஆனால் சிற்பி வந்து ஈட்டி செய்ய முடியும். ஏன் ஈட்டின்னு சொல்கிறேன்னா மண்ணீட்டாளர் ஈட்டி, இந்த ரெண்டு டா வருதனால சிற்பி. இதுவே மண்ணுள் வினைஞர்னா வினைஞர்னாலே கவிஞர், அது மாதிரி வரும். ஸோ ஓவியர்.
கிளினா துணி. எதை கிழிப்போம்? துணியை தான் கிழிப்போம். அடுத்து தேம்பாவணியில் உள்ளது சேக்கை அப்படின்னா வந்து படுக்கை. இப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, சேக்கை வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஓகேவா? ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? பெட்டில் போய் படுக்க வச்சுருவாங்க. ஸோ படுக்கை. சேக்கைனா படுக்கை. யாக்கைனா உடல். இது எல்லாருக்குமே தெரியும். இல்லைன்னா யாக்கை வந்து காக்கைன்னு வச்சுக்கிறோங்க. காக்கைக்கு வந்து உடல் இருக்குது. அடுத்து பிணித்து அப்படின்னா கட்டி. பிணினா என்னது? நோய். நோய் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? கட்டில் தான் படுத்து கிடக்கணும். நோய் வந்தால் நம்ம கட்டில் தான் படுத்து கிடக்கணும். இல்லைன்னா நமக்கு பிணி வந்துச்சுனாலே நமக்கு வந்து எங்கேயுமே போக முடியாது, நம்மளை கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அடுத்து வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. வாய்ந்தெல்லாம் வாய் வச்சுக்கிறோங்க. நம்ம வாயில் தான் பயனுள்ள சொற்களை பேசணும். அடுத்து இளங்கூழ்னா இளம் பயிர். இளம் இளம் அப்படியே வந்துடும். இந்த கூழுக்கு வந்து பயிர் வந்திருக்கு, அவ்வளோதான். தயங்கி அப்படின்னா அசைந்து. அசையினா இளைப்பாரி. இப்போ தயங்கினா நம்ம தயங்கி தயங்கி போனோம்னா எப்படி போவோம்? வேகமாக போக மாட்டோம், அசைஞ்சு அசைஞ்சு தான் போவோம். தயங்கி தயங்கி அசைஞ்சு அசைஞ்சு போவோம். அடுத்து காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். இப்போ காயை கொடுத்து நம்மகிட்ட எப்படி வச்சுக்கோன்னா, இப்போ காய்ந்தேன்னா இல்லாட்டி நம்ம எதாவது விவசாயம் பண்ணோம், அது காஞ்சு போச்சு, தண்ணி எல்லாமேனா நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஸோ வருந்தினேன். ம் சுடினும் அப்படின்னா என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா சுட்டாலும். சுடு சுட்டது. ஸோ பிரச்சனை இல்லை. மாலாதனா தீராத. இப்போ மாலாததில் வந்து மாலா வச்சுக்கிறோங்க, தீராததில் வந்து ராதா. ஸோ மாலாங்கிறது ஒரு பொண்ணு பேர், ராதாங்கிறது ஒரு பொண்ணு பேர். ஸோ மாலாதனா மாலா தீரா ராரா ராதா, அவ்வளோதான். மாயம்னா விளையாட்டு, மாய விளையாட்டு. விசும்புனா வானம், அசும்புனா நிலம். இதுவே அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற, லைட்டு, ஒளி வீசுகிறன்னு பொருள் வரும். பின்னாடி பார்ப்போம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா, விசும்புனா வானம், அந்த வா வா அது ஒரே வரிசையாக வரும். ஆனால் அசும்புனா வந்து நிலம். இந்த அசும்புக்கு ஒரு வேளை மறந்து போச்சுன்னா அசும்புனா அசுரன் மூவியாக வச்சுக்கோங்க. அசுரன் மூவியில் யார் நடிச்சிருப்பா? தனுஷ் நடிச்சிருப்பார். அதில் அப்போ அந்த நிலங்கிறது தான் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்கும் அந்த மூவியில். நிலம் வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அதான். அப்போ அசும்புனா நிலம். ஊழி ஊழ், இது ரெண்டும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கிறணும். ஊழ்னா வந்து முறை, அதாவது ஊழல் முறை. ஊழல் முறை நடக்குது அப்படிம்பாங்க. நமக்கு தேவை இந்த இல்லு தான். இங்கே இல்லு வரணும், இங்கே லீ வரணும். அப்போ ஊழல் முறைன்னு சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து ஊழின்னா உளி. இப்போ உளி செய்கிறாங்க. இப்போ உளி வச்சு நம்ம ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து ட்ரைனிங் எடுக்க வந்து ஒரு யுகமே தேவைப்படும். அது பயிற்சி எடுக்கணுமா, சரியா? உளி வச்சு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா இல்லைன்னா உளி செய்யவே ஒரு யுகம் ஆகும், அவ்வளோதான்.
தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த மழை பெய்யுது. என்ன பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க? மழை தான் பெய்யுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்மைன்னு ஒரு வார்த்தை வந்ததுனாலே குளிர்ந்ததான் பொருள். அடுத்து ஆறு தெருப்பு அப்படின்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஆறு தெருப்பில் ஆறு வச்சுக்கிறோங்க. ஆறுங்கிறது ஓடுற நதியையும் குறிக்கும், எண்ணையும் குறிக்குமா. ஸோ அந்த ஆற்றுல வந்து வெள்ளம் வந்துடுச்சு, ஏன்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. அடுத்து பீடுனா வந்து சிறப்பு. பீடுனா வீடு. ஒவ்வொருத்தருக்கும் சொந்த வீடு இருந்தால் தான் சிறப்பாக இருக்க முடியும். ஸோ சிறப்பு, அவ்வளோதான். இல்லைன்னா சில பேர் வந்து பீடி குடிப்பாங்க. அந்த பீடி குடிக்கிறது வந்து அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பீடி குடித்தாதான் இந்த நாளே சிறப்பாக போச்சு அப்படின்னு பேசுவாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு. ஈண்டியை வந்து கிண்டின்னு வச்சுக்கிறோங்க. ஈண்டி கிண்டி. கிண்டிக்கு வந்து மக்கள் வந்து எப்போதுமே செறிந்துனாலே வந்து அடர்வு, அடர்த்தியை குறிக்கும். ஸோ கிண்டிக்கு மக்கள் எப்போதுமே அதிகமாக திரண்டு போகிறாங்க. ஸோ திரண்டுனா திரண்டு, இல்லைன்னா ஈ விரட்ட மக்களே திரண்டு போகிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கலாம். அடுத்து திருவிளையாடல் புராணம். கேள்வி நான் அப்படின்னா நூல் வளம். நம்ம எப்போ கேள்வி கேட்போம்? ஏதாவது ஒரு நூல் புக்கை படித்தா தான் கேள்வி கேட்போம். ஸோ நூல் வந்துடும். கேண்மைனா நட்பு, ஆல்ரெடி தெரிஞ்சதான். இல்லை குழப்புதுன்னா கேன் வச்சுக்கோங்க. கேனு, பால் கேன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் யார் தூக்குவாங்க? நம்ம ஃப்ரெண்டு தான் தூக்குறான். அதனால் நட்பு. தார்னா மாலை, முடினா தலை. ஸோ தலைமுடி வந்து சேர்த்து படிச்சிடலாம். தார்னா மாலை, இதுவும் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தார்னா மாலை, இல்லைன்னா தார் ரோடு போட்டவங்களுக்கு வந்து மாலை போட்டு மரியாதை செலுத்துகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். முனிவுனா சினம், முனிவுனா முனி, சினம்னாலும் கோவம்னாலும் ஒன்று. இந்த முனிசாமி எப்போதுமே எப்படி இருக்கும்னா கோவத்தோடு தான் இருப்பார். அடுத்து அகத்து உவகை. உவகைனா மகிழ்ச்சி, அகம்னா உள்ளம். ஸோ மன மகிழ்ச்சி, அவ்வளோதான். தமர்னா உறவினர். இப்போ தமரில் தமன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமக்குன்னு ஒரு உறவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உறவுனா உறவினர், தமக்குனா தமரில் தமக்கு. நீ பவனம்னா கடம்பவனம். நீ வனத்துக்கு போறியா? நீ பவனத்தில் நீ வச்சுக்கிறோங்க. அடுத்து பவனத்தில் வனம். நீ வனத்துக்கு எப்படி போவேன்னு ஒருத்தர் கேட்குறாங்க. அப்புறம் நம்ம எப்படி சொல்கிறோம்னா நான் கடகடன்னு போயிடுவேன். ஏன்னா கடகடனா கடம்ப வனம், அதுலேயே வனம் வனம் வந்துடும். ஒரு வேளை குழப்பிச்சுனா. மீனவன்னா பாண்டிய மன்னன், பிரச்சனை இல்லை. கவரினா சாமரை. இதை எப்படி வச்சுக்கலாம்னா கவரியில் வரி வச்சுக்கிறோங்க, சாமரையில் சாமம். இப்போ சாம நேரத்தில் போனால் வந்து அரசர் வந்து வரி போட்டுருவாங்க. சாம நேரத்தில் போனால் அரசர் வந்து வரி போடுவாங்க. வரி எப்போ போடுவாங்க? சாம நேரத்தில் போனால்.
நுவன்ற அப்படின்னா சொல்லியே, என்னன்னா அசைச்சொல். நுவன்றலை வன்றலை வந்து வன்றான், இப்போ வந்தான்னு சொல்லோம்ல, ஸோ அதை வந்தான் அப்படிதான், அவ்வளோதான். இப்போ அவன் வந்தால் நான் சொன்னதை சொல்லிடு அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். ஓகேவா? வந்தால் சொல்லிடு. ஸோ வன்றனா வந்தா, சொல்லிடுனா சொல்லிய. என்ன அப்படின்னா அசைச்சொல். எப்போ பார்த்தாலும் சில பேர் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க வாய்க்குள்ள ஏதாவது போட்டு. அப்போ என்ன கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் எதையாவது தின்னுக்கிட்டே இருக்கிற அப்படிம்பாங்க. அதான் என்னன்னா அசைச்சொல். அடுத்த பாடம் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். சொல்லும் பொருளும். ஓகே, பண்டினா வந்து வயிறு. இப்போ வந்து சில பேர் பேசுவாங்க, என்ன பண்டி மாதிரி சாப்பிட்ற இப்படி அப்படிமா. சாப்பிட்றது இது வயிற்றுக்காக தானே சாப்பிட்றோன்னா பண்டி மாதிரி சாப்பிட்றேன்னு பேசுவாங்க. ஸோ பண்டினா வயிறு. அடுத்து அசும்பிய அப்படின்னா வந்து ஒளி வீசுகிற, இப்போ தான் பார்த்தோம். விசும்புனா வானம், அசும்புனா நிலம், அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற. முச்சினாலே உச்சி, முச்சினா தலையுச்சி கொண்டை. அடுத்து மதுரை காஞ்சியில் உள்ளது சுண்ணம் அப்படின்னா வந்து என்னென்னா நறுமண பொடி. அப்போ இதை எப்படி வச்சுக்கணும்னா சுண்ணம்னா சுண்ணாம்பு. சுண்ணாம்புல வந்து ஏதாவது மணம் வீசுமா வீசுமா என்னன்னு தெரில. ஸோ ஏதோ நறுமணம் வீசுதுன்னு வச்சுக்கிறோங்க. சுண்ணம்னா நறுமண பொடி. அடுத்து காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். இப்போ வந்து நம்ம காரில் போகிறோம், காரில் போய் எண்ணெய் விற்கிறோம்னா நெய் பாக்கெட் விற்கிறோம். அப்போ காரில் வந்து நெய் விற்றோம்னா எப்படி இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்குமா? ஸோ காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். தூசுனா பட்டு, பட்டு துணியில் வந்து தூசி பட்டுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். துகிர்னா பவளம். இப்போ பவளத்தை காணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆகுதுன்னு திகிர் அடித்து போயிடும். ஸோ திகிர் அடித்து போயிடுன்னு சொல்லுவாங்களே. ஸோ துகிரை வந்து திகிர்னு வச்சுக்கோங்க. பவளத்தை காணும்னா திகிர் அடிச்சிரும். அடுத்து வெறுக்கை அப்படின்னா செல்வம். என் கையை காட்டுறாங்க, இங்கே பாரு வெறும் கை தான் இருக்குது, என்கிட்ட செல்வமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெறுக்கைனா செல்வம். நொடைனா விலை. இப்போ வந்து எனக்கு வந்து களை இப்போ கடை வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, விலைவாசியே இப்போ வியாபாரமே இல்லை, நொடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. விலையே போகலை, நொடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாசம்னா வெற்றிலை விற்போர். யாராவது பாசமாக இருக்கிறவங்க தானே வெற்றிலை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ பாசமாக இருந்தால் வெற்றிலை கொடுப்பாங்க. அடுத்து ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். இப்போ ஓசுனர்னால் இப்போ பெட்ரோல் டேங்க்லாம் ஒரு ஓசில் தான் நம்ம வந்து இந்த பெட்ரோலாம் நம்ம கொடுப்பாங்க. ஸோ ஓசில் தான் எண்ணெய் போகும், அதான் ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். அடுத்து இது ரெண்டும் குழப்பம். மண்ணுள் வினைஞர் மண்ணீட்டாளர். இப்போ மண்ணீட்டாளரில் ஈட்டி, மண்ணீட்டாளர் ஈற்று வருதா? ஸோ ஈட்டி. சிற்பி வந்து என்ன பண்ணுன்னா ஈட்டி செய்கிறாரு. ஓவியர் வந்து ஈட்டி செய்ய முடியாது, ஆனால் சிற்பி வந்து ஈட்டி செய்ய முடியும். ஏன் ஈட்டின்னு சொன்னால் மண்ணீட்டாளர் ஈட்டி, இந்த ரெண்டு டா வருதனால சிற்பி. இதுவே மண்ணுள் வினைஞர்னா வினைஞர்னாலே கவிஞர், அது மாதிரி வரும். ஸோ ஓவியர். கிளினா துணியை தான் கிழிப்போம், துணியை தான் கிழிப்போம்.
அடுத்து தேம்பாவணியில் உள்ளது சேக்கை அப்படின்னா வந்து படுக்கை. இப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, சேக்கை வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. ஓகேவா? ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க, என்ன பண்ணுவாங்க? பெட்டில் போய் படுக்க வச்சுருவாங்க. ஸோ படுக்கை, சேக்கைனா படுக்கை. யாக்கைனா உடல், இது எல்லாருக்குமே தெரியும். இல்லைன்னா யாக்கை வந்து காக்கைன்னு வச்சுக்கிறோங்க. காக்கைக்கு வந்து உடல் இருக்குது. அடுத்து பிணித்து அப்படின்னா கட்டி. பிணினா என்னது? நோய். நோய் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? கட்டில் தான் படுத்து கிடக்கணும். நோய் வந்தால் நம்ம கட்டில் தான் படுத்து கிடக்கணும். இல்லைன்னா நமக்கு பிணி வந்துச்சுனாலே நமக்கு வந்து எங்கேயுமே போக முடியாது, நம்மளை கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அடுத்து வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. வாய்ந்தெல்லாம் வாய் வச்சுக்கிறோங்க. நம்ம வாயில் தான் பயனுள்ள சொற்களை பேசணும். அடுத்து இளங்கூழ்னா இளம் பயிர். இளம் இளம் அப்படியே வந்துடும். இந்த கூழுக்கு வந்து பயிர் வந்திருக்கு, அவ்வளோதான். தயங்கி அப்படின்னா அசைந்து. அசையினா இளைப்பாரி. இப்போ தயங்கினா நம்ம தயங்கி தயங்கி போனோம்னா எப்படி போவோம்? வேகமாக போக மாட்டோம், அசைஞ்சு அசைஞ்சு தான் போவோம். தயங்கி தயங்கி அசைஞ்சு அசைஞ்சு போவோம். அடுத்து காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன். இப்போ காயை கொடுத்து நம்மகிட்ட எப்படி வச்சுக்கோன்னா, இப்போ காய்ந்தேன்னா இல்லாட்டி நம்ம எதாவது விவசாயம் பண்ணோம், அது காஞ்சு போச்சு, தண்ணி எல்லாமேனா நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஸோ வருந்தினேன். கொம்புனா என்ன கொடுத்துக்கிறாங்க? கிளை. கொம்பு, கிளை, இதெல்லாம் கிளை பிரிவுகள், ஒரு தாவரத்தின் கிளை பிரிவுகள். ஸோ கோ கி, அவ்வளோதான். புலைனா துளை. இதுவுமே லா வரிசை, இதுவும் லா வரிசை, லை லை. அப்போ ஃபஸ்ட் லெட்டர் பூ, செகண்டில் வந்து துளையில் தூ. ஸோ புது, அவ்வளோதான். கான்னா காடு தெரியும். தேம்பன்னா வாடை. சில பேர் வந்து எப்படி பண்ணால் தேம்பி தேம்பி அழுதுருவாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டாங்கன்னா அவங்க பேஸ் பார்க்கவே வாடி போயிருக்கும். அப்போ தேம்பனா வாடி போயிருக்குன்னா வாடை. அசுமுனா நிலம், ஆல்ரெடி சொல்லிட்டேன். உய்முறை அப்படின்னா வாழும் வழி. நம்ம வந்து ஒரு வாழ்கிறோம் அப்படின்னா ஒரு முறையாக தான் வாழணும். கண்ணாபின்னாலாம் வாழாமல் ஒரு வழிமுறையாக கரெக்டாக வாழணும், அவ்வளோதான். ஓர்ந்து அப்படின்னா நினைத்து. ஓர்ந்துனா ஓர், ஒரு ஆளை நம்ம எப்போதுமே நினச்சிக்கிட்டே தான் இருப்போம். ஸோ நினைத்து. கடிந்து அப்படின்னா விலக்கி. நம்மகிட்ட யாராவது கடிஞ்சு பேசுனாங்க, கடிஞ்சுன்னா அப்படியே க என்ன இப்படி கடிக்கிற அப்படிம்பாங்க பேச்சு வாக்குலையே. அப்போ அவங்க விட்டு நம்ம விலகிடணும். ஸோ கடிந்து பேசுனா விலக்கி வச்சிரு. உவமணி அப்படின்னா மணமலர். அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, மணி இருந்தால் தான் நம்ம என்ன வாங்க முடியும்? மலர்கள் வந்து வாங்க முடியும். படலைனா மாலை. படலையை வந்து புடலைன்னு வச்சுக்கிறோங்க. புடலங்காய் இருக்குல்ல, ஸோ புடலங்காவை வந்து எப்போ அறுப்பாங்கன்னா மாலை நேரத்தில் தான் அறுவடை பண்ணுவாங்க. அடுத்து துணர்னா மலர்கள். துணரை வந்து துணூர்னு வச்சுக்கிறோங்க. நம்ம பூ பூசுவோம்ல துணூர் நெத்தியில், அந்த துணூர் வந்து எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா இந்த நிறைய ஃப்ளவர்ஸ் மலர்கள்லேருந்து தான் தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks.